touring talkies சார்பாக நடத்தினோம். அதில் ப்ரொடியூசர் லக்ஷ்மண் குமார் இதுதான் சொன்னார், இது அவங்க தான் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, அதனால் எக்கச்சக்கமான வட்டி நட்டத்தை வந்து தயாரிப்பாளர் சந்திக்க வேண்டியது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பல திரைப்படங்கள் வந்து இது வரைக்கும் வந்து OTT வந்து வாங்கவே இல்லை. அந்த லிஸ்ட்டு சொன்னால் ஆச்சரியப்பட்டு போவீங்க. ஒன்று கருப்பு திரைப்படம், ஒரு பக்கம் சூர்யா ஒரு பிரபலமான பரபரப்பான நடிகர், இன்னொரு அந்த படத்தை தயாரிக்கின்ற நிறுவனம் பார்த்தீங்கன்னா பல வெற்றி படங்கள் கொடுத்த நிறுவனம். அப்படி இருந்து அந்த படம் இன்னும் OTT வாங்கலை. சர்தார் 2, சர்தார் 1 வந்து மிகப்பெரிய ஹிட்டு. சர்தார் 2 இன்னைக்கு கார்த்தி நடிக்கின்ற படத்தை மிகப்பெரிய பொருட்செலவில் உருவாகின்ற திரைப்படம், மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில். ஆனாலும் அந்த படம் இன்னி வரைக்கும் விற்கல. இதெல்லாம் தாண்டி இன்னொரு படம் சொல்கிறேன், சிவகார்த்திகேயனுடைய பராசக்தி. ஒரு பக்கம் சிவகார்த்திகேயன் இன்னைக்கு ஒரு பாப்புலர் நடிகராக மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு வசூலை செய்யக்கூடிய ஒரு முக்கியமான கதாநாயகனாக இருக்கார். இதெல்லாம் தாண்டி அந்த படம் வந்து மல்டி ஸ்டார். ஒரு பக்கம் ரவிமோகன் நடிக்கிறார், இன்னொரு பக்கம் சித்தார்த் நடிக்கிறார், சுதா கொங்கரா இயக்கம், மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்குள்ளாக இருக்க படம். அந்த படமும் இன்னும் OTT போகல.
ஓடிடியில்
நயன்தாரா நடித்து மண்ணாங்கட்டின்னு ஒரு படம், ரொம்ப நாளாக தயாரிப்பு இருந்த படம், அந்த படம் இன்னும் OTT போகல. கவின் நடிக்கிற கிஸ் அப்படின்ற படம், அது இன்னும் OTT போகல. ஆர்யா நடிக்கிற மிஸ்டர் எக்ஸ் அப்படின்ற படம், அது இன்னும் OTT போகல. இப்படி பல படங்கள் OTT விற்கலை. சாதாரணமாக எல்லாருமே சொல்லுவாங்க OTTயில் வந்து முக்கியமான கதாநாயகர் படங்கள்லாம் விற்கிறது பிரச்சனை இல்லை. இவங்க படங்களை பொறுத்த வரைக்கும் படத்தை வாங்கவே மாட்டேன் அப்படின்னு OTT சொல்லலை, அவங்க வாங்க தான் தயாராக இருக்காங்க. ஆனால் அவங்க கேட்குற விலைக்கு இந்த தயாரிப்பாளர் கொடுத்தாங்கன்னா இவங்க இந்த படத்தை வெளியிட முடியாது. அதுதான் முக்கியமான விஷயம். ஒரு படத்தினுடைய தயாரிப்பு செலவு 100 கோடின்னா அந்த படம் ஒரு 60லேருந்து அது 65 கோடி ரூபா OTT போனால் தான் அந்த படத்தை வெளியில் கொண்டு வர முடியும். இவங்க கேட்குற தொகை கம்மியாக இருக்குது. தயாரிப்பு செலவுக்கும் OTT நிறுவனங்கள் கேட்குற விலைக்கும் பக்கத்திலே இல்லை. அதன் காரணமாக தான் அவங்களால வெளியிட முடியல. இது வெளியிட முடியாததுனால இந்த படங்களுடைய வெளியீட்டு தேதியும் ஃபிக்ஸ் பண்ண முடியல. இப்போ இதையெல்லாம் தாண்டி இன்னொரு அபாயகரமான சூழ்நிலை வந்து தமிழ் சினிமா உலகம் மட்டும் இல்லை, மொத்த இந்திய சினிமா உலகமும் சந்திக்கிறதுக்கு. இப்போ நெட்ஃப்ளிக்ஸில் புதுசாக ஒரு கிளாஸ் கொண்டு வராங்க அவங்க. என்னென்னா, நீங்கள் ஒரு படம் ஆரம்பிக்கிறீங்க, படம் ஆரம்பிக்கும் போது பார்த்தா ஒரு பக்கம் முக்கியமான கதை, ஒரு அஜித் நடிக்கலாம், அதில் அஜித் நடிக்கிறார், இன்னொரு மல்டி ஸ்டாராக இருக்கும், அஜித் படம் மிகப்பெரிய வசூல் பண்ணும் அப்படின்ட்டு அது 100 கோடிக்கு 140 கோடிக்கோ 150 கோடி ரூபாய்க்கு முதல்ல வாங்கிடுவாங்க. இது வந்து நான் சொல்கிறது அஜித் படம், விஜய் படம், கமல்ஹாசன் படம், ரஜினிகாந்த் படம் எல்லாருக்கும் பொருந்தும். 150 கோடி ரூபாய் வாங்கின அந்த படம் திரையரங்கில் வசூல் பண்ணாமல், எல்லாருக்கும் அந்த வெற்றி தோல்வி அப்படின்றது எல்லா நடிகர்களை பொறுத்த வரைக்கும் மாறி மாறி தான் வருது. இந்த படங்கள் வசூல் பண்ணலைன்னா ஏற்கனவே 150 கோடி ரூபாய் ஒத்துக்கிட்டாங்கல்ல, அந்த விலையை நாங்கள் ஆர்டர் பண்ண மாட்டோம், விலை குறைச்சி தான் நாங்கள் வந்து படத்தை வாங்குவோம் அப்படின்னு ஒரு புது கிளாஸ் கொண்டாடுறாங்க. இது வந்து சினிமா உலகத்துக்கே ஒரு மிகப்பெரிய ஆபத்தான கட்டம்.